Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தை தொடங்கி வைத்து பல்வேறு பயனாளிகளுக்கு கடன் உதவிகளை மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வழங்கினார். மயிலாடுதுறையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அலுவலகத்தில் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு குற்றுவிளக்கு ஏற்றி வைத்து பயிற்சி மையத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சொந்த தொழில் தொடங்க ஆர்வம் உள்ள நபர்களுக்கு இந்த பயிற்சி மையத்தில் கோழி பண்ணை வளர்ப்பு, விவசாயம், தையல் மற்றும் ஓட்டுநர் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தகுந்த ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆட்சியர் கல்வி கடன் உதவி, சுய தொழில் தொடங்குதல் மற்றும் மகளிர் சுய உதவி உள்ளிட்டோருக்கு ரூபாய் மூணு கோடியே முப்பத்தஞ்சு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். முன்னதாக பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, முயற்சிகளை எப்போதும் கைவிடக்கூடாது என்றும் அது ஒரு கட்டத்தில் விருட்சமாக வளர்ந்து நிற்கும் எனவும் கூறினார். நாம் செய்யக்கூடிய தொழிலில் உண்மையாக இருக்க வேண்டும் எனவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏமாற்றி தொழில் செய்யக்கூடாது என்பதை தாரக மந்திரமாக வைத்து செயல்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். நேர்மையான வழியில் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கிட்டும் எனவும் தெரிவித்தார்.